Hello friends, welcome to Arasi samayal. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பச்சை துவரங்காய் நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். சென்னையிலையும் கிடைக்கும்னு நினைக்கிறேன் இந்த சீசனில். பச்சை மொச்சை, பச்சை பட்டாணி, சிறுகிழங்கு இந்த மாதிரி இந்த சீசன் நிறையா கிடைக்கும். இப்போ நான் இது வந்து எனக்கு ஊர்லேருந்து வாங்கி கொடுத்து விட்டாங்க. இப்போ நம்ம உரிச்சிருக்கேன் கொஞ்சம் உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக அப்படியே வச்சுருக்கேன். இதுதான் நம்ம துவரம்பருப்பு குழம்பு வைக்கிற, சாம்பார் வைக்கிறவருடைய காய் இதுதான். நாங்கள்லாம் சின்ன வயசில் எங்கள் வீட்டில் பார்த்துருக்கோம் விளைஞ்சது. வீட்டு கதவை கழட்டி போட்டு தான் இதை வந்து காஞ்ச துவரங்காயை அடிப்பாங்க. அடித்து துவரம் முழுசாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வாசலில் காய வச்சுட்டு அதை வந்து செம்மண்ணில் பிடிச்சி காய வச்சு வச்சுருவாங்க. வேணுங்கும்போது எடுத்துகிட்டு அலசிட்டு அரைப்பாங்க. துவரம் உடைப்பாங்க திருகையில். அதுதான் துவரம் பருப்பு. அதில் கொஞ்சம் நொய் உடையும். அதில் வந்து இப்போ நம்ம துவையல் கிவையல் செஞ்சுப்பாங்க. அப்படி தான் நான் ஊரில் பார்த்துருக்கேன். நாங்கள் இதை முழுசாக அப்படியே அவிச்சு சாப்பிடுவோம். குழம்பு வைப்போம், குருமா வைக்கலாம், கூட்டு வைக்கலாம். இது மாதிரி நம்ம வேணுங்கிறத செஞ்சுக்கலாம். வாங்க நம்ம என்ன செஞ்சுக்கலாம் பார்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம துவரங்காய் உரித்து வச்சுருக்கோம். பச்சை துவரங்காய். இது துவர கொட்டைன்னு சொல்லுவாங்க. நான் எங்கள் ஊரில் துவரங்கான்னு தான் சொல்லுவோம். நான் ஒரு வாணல் வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம், வதக்கிக்கலாம். இது வந்து வதக்கி அரைக்கிறது. சின்ன வெங்காயம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, நான் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். இதை போட்டுட்டு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் கசகசா முந்திரி இருந்தால் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தேங்காய் பச்சையாக அரைச்சிக்கிறேன், வதக்கலை. இதை மட்டும் வதக்கிக்கிட்டேன். தேங்காய் கொஞ்சம் பச்சையாக நான் அரைச்சிக்கிறேன். நான் ஒரு 1/4 ஸ்பூன் கசகசா போட்டுக்கிறேன். இப்போ துவரங்காய் குழம்புக்கு நான் ஒரு வாணல் வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நிறையா வேணுங்கிறவங்க ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக ஊற்றுவேன். கடுகு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு வெடிக்குது. ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் சேர்த்து போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம வந்து அடுத்தது நம்ம இந்த துவரம்பருப்பு துவர காயை உரித்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். அது கொஞ்சம் இந்த எண்ணெயிலே வேகட்டும். இது பட்டாணி மாதிரி தான், சீக்கிரம் வெந்துடும். இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ துவரங்காயை போட்டுக்கலாம்.
மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நம்ம இது குருமா மாதிரிலாம் வைக்கல, குழம்பு மாதிரி தான் வைக்கிறோம். நான் 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன ஸ்பூன் தான். உப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இந்த காய் வேகிறதுக்கு தண்ணி விட்டுக்குவோம். தண்ணி இந்த டம்ளரால் நான் 1.5 வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தூரம் வச்சுக்கோங்க. அடுத்து புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். அப்புறம் தேங்காய் விழுது, இந்த தக்காளி விழுதுலாம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றணும். பாதி காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம புளி ஊற்றிக்கலாம். இப்போ திரும்ப மூடி வச்சுக்கலாம். மசாலா இன்னும் கொஞ்சம் 5 நிமிஷம் கழிச்சு ஊற்றிக்கலாம். நான் ஒரு 2 கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வதக்கியும் போடலாம், வதக்காமல் போடலாம். உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். மல்லி இலை போட்டுக்கலாம். இவ்வளோதான் நம்மளோட துவரங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்டுக்கலாம்.